ஏன் அத்தை, நேத்தெல்லாம் காலையில வெள்ளனா கிளம்பணும் வெள்ளனா கிளம்பணும் நீங்க, அப்புறம் ஏன் இவ்வளவு லேட்டா கிளம்பி இருக்கீங்க?
அதை ஏண்டி கேக்குற? நைட்டெல்லாம் செல்லு தொல்லை தாங்க முடியலடி. நைட்டெல்லாம் ஒரு பொட்டு தூக்கம் இல்லடி. அதாண்டி காலையில எந்திரிக்கவே 8 மணி ஆயிருச்சடி. நான் என்னடி பண்ணட்டும்?
ஐயோ, அப்படியா நடந்துச்சு? அப்படி எத்தனை செல்லு?
ஏண்டி பிரியா, அதெல்லாம் என்ன முடியுமாடி? அதெல்லாம் என்னனாலும் எண்ணவே முடியாதுடி. அம்புட்டு செல்லுடி. மொய்யு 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 மொய்யுன்னு நிறைய இருக்குடி. கண்ணு கெட்டின தூரமெல்லாம் அதா தாண்டி இருக்குடி. நான் என்னடி என்னைக்குடி எண்ணி உன்ட சொல்ல?
அது என்ன அத்தை, அவ்வளோ செல்லு? அத்தை அத்தை, எனக்கு ஒண்ணு தாங்க அத்தை.
என்னது, உனக்கு ஒரு செல்லு வேணுமா? என்னடி சொல்ற? என்னாலயே தாங்க முடியல செல்லை பார்த்து. அதை பார்த்தா நீ பயப்பட்டுருவடி. வேணாண்டி, வீணா ரொம்ப விலை கொடுத்து வாங்காத. அத்தை சொல்றேன் கேட்டு புரிஞ்சுக்கோ.
அத்தை, நான் பார்க்காத செல்லா? நான்லாம் தினமும் செல்லு பார்த்துட்டு தான் படுப்பேன்.
தினமும் செல்லை பார்த்துட்டு படுப்பியா? என்னடி சொல்ற? அவ்வளவுதான், இன்னைக்கு ஒரு நாள் செல்லு வந்ததுக்கே என்னால தாங்க முடியல. நீ டெய்லி செல்லுலே உருண்டுருப்ப போலயே. அடியே, அதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தா சொல்லுடி.
அதுக்கு என்ன ஐடியா சொல்றது? அதுக்கு சிம்மு போடணும், நேர நேரத்துக்கு சார்ஜ் போட்டு வச்சுக்கிட்டா நம்ம தான் எவ்வளவு நேரம் வேணாலும் பார்க்கலாமே.
என்னது, சிம்மு போட்டு வச்சுக்கணுமா? நீ இன்ன வரை இந்த செல்ல நினைச்சு பேசிட்டு இருக்கியா? கூறு கட்ட சிரிக்கி. அது கோழியில இருக்கும்ல செல்லு, அந்த செல்லுடி. எங்கிட்ட இருந்து அந்த கோழி இழுத்துட்டு வந்துருச்சு. நைட்டெல்லாம் தூங்கலாடி, மூஞ்சி மோலெல்லாம் அப்பி விட்டுருச்சு. வந்துட்டா பாரு கேள்வி கேட்க. அதுக்கு இதுக்கு வித்தியாசம் தெரியாம அலையிறா பாடி.
அதனால என்னத்த, அதுக்கு பேரு செல்லு தானே. எனக்கு ரெண்டு செல்லு தாங்க. நீங்க தான் என்ன அந்த செல்லு வச்சிருக்கீங்க, என்னவே முடியலன்றீங்க. தாங்க அத்தை.
நீ பைத்தியம்னே நான் இப்பதாண்டி முடிவு பண்ணிட்டேன். ரெண்டு இல்ல, மூணு இல்ல, அஞ்சு இல்ல, எல்லாம் அந்த கோழியவே புடிச்சிட்டு போ. எல்லா செல்லும் உன் வீட்டுக்கு வந்துடு. சரியா? நான் போயிட்டு வரவங்களையும் அதை தூக்கிட்டு போயிரு.